வணக்கம். வெற்றியை நோக்கிய பயணம் S K T V first. செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது. செய்திகள் வாசிப்பவர் அகல்யா டேவிட். டிபி கல்வி நிலையம் ஏறாவூரில் ஆரம்பம். நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான தம்மிக்க பெரேரா அவர்களது இலவச கல்வி வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாக D P Education I T campus கிளை நேற்றைய தினம் ஏறாவூர் பழைய சந்தை வீதியில் அமைந்துள்ள இஷாத்துல் இஸ்லாம் பள்ளிவாசல் சமுர்த்தி வங்கி கிளை அமைந்துள்ள கட்டடத்தின் மேல் தளத்தில் தம்மிக்க பெரேரா அவர்களாலும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா மற்றும் முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி எம் எல் ஏ எம் ஹிஸ்புல்லா ஆகியோரது பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்களினால் இப்பகுதி வறிய மாணவர்களின் நலன் கருதி முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டிபி கல்வி நிலையத்தின் பணிப்பாளருமான தம்மிக்க பெரேரா அவர்களிடம் விடுத்த வேண்டுகோளின் பெயரில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் டிபி கல்வி நிலையங்கள் ஏறாவூர், ஓட்டமாவடி, காத்தான்குடி ஆகிய பகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேரா அவர்கள் பிரதம அதிதியாக பங்கேற்று குறித்த நிலையங்களை திறந்து வைத்துள்ளார். ஒவ்வொரு நிலையங்களும் சுமார் இருபத்தி ஐந்து வரையான பெறுமதிமிக்க அதிநவீன கணனிகள் தொடர்பாடல் வசதிகளுடன் பொருத்தப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. டிபி செயற்றிட்டமானது அனைத்து மாணவர்களுக்கும் நன்கு பரிச்சயமான பயன்மிக்க ஒரு அம்சமாகும். அத்துடன் தொலைபேசி, கணனி, இணைய வசதியற்ற மாணவர்கள் மிக உச்ச பயனை இலவசமாக இங்கு அடைந்து கொள்ள முடியுமாக இருப்பதுடன் முன்னூற்றி ஐம்பது பாடப்பிரிவுகளுடன் அதிநவீன இலவச தொழில்நுட்ப கற்றல் மையங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஓட்டமாவடி, ஏறாவூர், காத்தான்குடி பிரதேசங்களில் உள்ள வசதி குன்றிய மாணவர்களின் நலன் கருதி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் முன்னாள் ஆளுநர் கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்களது நேரடி வழிகாட்டல் மற்றும் ஒழுங்கமைப்புடன் இருபதாம் திகதி திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஓட்டமாவடியிலும், காலை பதினொரு மணிக்கு ஏறாவூர் மற்றும் இரண்டரை மணிக்கு காத்தான்குடியிலும் உத்தியோகபூர்வமாக குறித்த நிலையங்கள் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. டிபி செயற்றிட்டம் கடந்த கோவிட் காலத்தில் வறிய மாணவர்களது கற்றல் செயற்பாடுகளை தடையெதுவுமின்றி இணையம் மூலம் முன்னெடுக்க பெரும் பங்காற்றி வந்ததுடன் தற்போதும் பிரத்யேகமான வகுப்புகளுக்கு செல்ல வசதியற்ற மாணவர்கள் தங்களுக்கு உரிய பாடப்பரப்புகளை அலகுவாரியாக பிரசித்தமான ஆசிரியர்கள் மூலம் கற்பிக்கப்படுவதனை இணையம் மூலம் கற்று வருகின்றமையையும் குறிப்பிடத்தக்கது.
நவீன தொழில்நுட்ப அறிவூட்டல்களுடன் விஞ்ஞானம் மற்றும் கணித பாடங்களை தெரிவு செய்து கற்கும் மாணவர்களுக்கு நவீன தொழில்நுட்ப முறைகளை கொண்டு கற்பிக்கும் பிரிவும் இணைக்கப்பட்டுள்ளது. மிகவும் பெருமதிமிக்க ஒரு நிலையம் உச்சகட்ட பயனை இலவசமாக மாணவர்களுக்கு வழங்கும் பொருட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரின்சிபல் சார் அவர்கள், மற்றவருடைய பேர் ஞாபகம் இல்லை. அவர்கள் அடிக்கடி நான் எம்பியாக இருக்கிற போது வந்து சந்திப்பார்கள். அவர்கள் பள்ளிவாசலை பற்றி யோசிக்கவில்லை, இது ஒரு சமூக சேவை செய்கின்ற இயக்கமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சொல்லுங்க சொல்லுங்க. எங்களுடைய எஸ் எஸ் மௌலானா அவர்கள், அதான் நம்முடைய மௌலானா மச்சான், அவர் மிக இது ஒரு சமூக சேவை செய்கின்ற ஒரு நிறுவனமாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆக அவர்களுடைய அவர்கள் மரணித்தால் எங்களுடைய எஸ் எஸ் மர்ஹூம் மௌலானா அவர்கள்.
ஜனாதிபதி, பாராளுமன்றம் போன்ற இடங்களிலே முன்னாள் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். அவர் மக்கள் மத்தியிலே அவரது தனிப்பட்ட முறையிலே தம்மிக பெரேரா எஜுகேஷன் என்ற அடிப்படையில் தலைவராக இருந்து இவ்வாறான விஷயத்தை இலவசமாக நீங்கள் அடையக்கூடிய அடிப்படையிலே தருகின்றார் என்றால் அது மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நமது மண்ணிலே, நமது காலடியிலே, நமது இளைஞர்கள் பெறுவதற்காக இந்த ஏற்பாடுகளை எங்களுடன் எங்களுடைய முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஆளுநர் சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள்.
දුප්පත් වෙන්නේ නැහැ.
மதிப்புக்குரிய கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் ஆளுநர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்களே.
ஒரு வறுமை கோட்டுக்கு கீழ்ப்பட்ட ஏழை குடும்பமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அறவே கிடையாது.
ඉතින් මෙතන මේ බිල්ඩින් එක දීලා ලයිට් බිල් ගෙවලා මේ මේ වගේ කැම්පස් එකක් දාන්න උදව් කරපු වටේ ඉන්න මේ සියලුම දෙනාට බොහොම ස්තුතියි. මොකද මං වගේම ඒගොල්ලෝ මේ කැපවීම කරන්නේ අධ්‍යාපනයෙන් රට ගොඩ ගන්න පුළුවන් කියන සංකල්පයෙන් හින්දා.
இந்த திட்டத்தின்.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.